ஓரிரு நாட்களில் நியாய விலை கடை பணியாளர்கள் நியமனம் நடைபெறும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடத்திற்கான பணிகளை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் மருந்தகம், பொங்கல் தொகுப்பு போன்ற பல்வேறு பணிகளை கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் மேற்கொண்டதால் நியாய விலை கடை ஊழியர்கள் நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டதாக குறிப்பிட்டார். ஓரிரு வாரங்களில் நியாய விலை கடை பணியாளர்கள் நியமனம் நடைபெறும் எனவும் அவர் கூறினார்.
நடந்துகிட்டே இருக்கு. தேர்வு செய்ய தேர்வு நடந்துச்சு. தேர்வுகள் பற்றி அந்த முடிவுகளுக்கான பணிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இடையில வந்து பொங்கல் தொகுப்புகள் கொடுக்க வேண்டியது இந்த துறையினுடைய பணியாக இருந்தது. அது ஒரு பத்து நாள் அந்த பணிகள்ல இருந்தாங்க அலுவலர்கள். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்ன மாதிரி நம்ம வந்து டிஆர்பி கிட்ட கேட்டிருந்தோம். அதன்படி அவங்க வந்து இதற்கான வேலைகள் வந்து மும்முரமாக போயிட்டுருக்கணும். இந்த அவர் சொன்ன மாதிரி அனைத்து வேலைகளும் நமக்கு இப்பொழுது கூட்டுறவுத்துறையில் முடிஞ்சு விட்டதாகவும், இப்பொழுது அமைச்சர் வந்து சொல்லியிருக்கபடி இப்பொழுது முன்னுரமாக வந்து இன்டர்வியூக்கான ஷெட்யூல்ஸ் வந்து போயிட்டுருக்கிறதாகவும், இதற்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஓரிரு வாரத்தில், அதாவது அடுத்த வாரம், அதாவது மார்ச் இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்தில் ரிசல்ட் வந்து விட சொல்லி தமிழக அரசுகிட்ட இருந்து ஒரு ஆணை வந்திருக்கிறதாகவும், அதற்கு இணங்கி வேலை செஞ்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எந்த அளவுக்கு இந்த செய்தி வந்து உண்மையான தகவலாக இருக்குன்ட்டு, அதே மாதிரி நடக்குதான்றதையும் நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.